Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தில் தெற்கு ரயில்வேயில் பதினைந்து ரயில் நிலையங்களில் பணிகள் முடிக்கப்பட்டு திறப்பதற்கு தயாராக உள்ளன. இதில் திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் முடிக்கப்பட்டுள்ள பணிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரயில்வே துறையில் அம்ரித் பாரத் ரயில் நிலையம் திட்டம் கீழ் முதல் கட்டமாக ஐநூற்றி எட்டு ரயில் நிலையங்களை இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எழுபது கோடி ரூபாயில் மேம்படுத்தும் பணிகள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடந்து வருகின்றன. இவற்றில் இருபத்தைந்து ரயில் நிலையங்கள் தெற்கு ரயில்வேக்கு உட்பட்டவை. இந்த நிலையங்கள் ரூபாய் அறுநூத்தி பதினாறு கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட உள்ளன. தமிழகத்தில் முதல் கட்டமாக அதிக வருவாய், வரவேற்பு மற்றும் நகரங்களின் பாரம்பரிய சிறப்பின் அடிப்படையில் செங்கல்பட்டு ரூபாய் பதினெட்டு கோடி, பெரம்பூர் பதினைந்து கோடி, கூடுவாஞ்சேரி இருபத்தோரு கோடி, திருவள்ளூர் ரூபாய் பதினாறு கோடி, திருத்தணி ரூபாய் பதினோரு கோடி, கும்மிடிப்பூண்டி ரூபாய் பதினேழு கோடி, அரக்கோணம் ரூபாய் இருபத்தி ரெண்டு கோடி, ஜோலார்பேட்டை ரூபாய் பதினாறு கோடி, சேலம் நாற்பத்தைந்து கோடி, கரூர் முப்பத்தி நான்கு கோடி, திருப்பூர் இருபத்தி ரெண்டு கோடி, போத்தனூர் இருபத்தி நான்கு கோடி, தென்காசி ரூபாய் பதினேழு கோடி, விருதுநகர் இருபத்தைந்து கோடி, மயிலாடுதுறை இருபது கோடி, தஞ்சாவூர் இருபத்தி மூணு கோடி, விழுப்புரம் இருபத்தி நான்கு கோடி, நாகர்கோவில் பதினோரு கோடி ஆகிய பதினெட்டு ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. பதிமூன்று ரயில் நிலையங்களில் பணிகள் முடிந்து பயன்பாட்டிற்கு வந்துள்ளன. அடுத்த கட்டமாக சென்னை கடற்கரை, பூங்கா, மாம்பலம், கிண்டி, திரிசூலம், குரோம்பேட்டை, கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, பெரம்பூர், அம்பத்தூர், திருவள்ளூர், அரக்கோணம், ஜோலார்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, திருத்தணி ஆகிய பதினைந்து ரயில் நிலையங்களிலும் மேம்பாட்டு பணிகள் முடிந்து தயாராக உள்ளன. இந்த திட்டத்தில் ரயில் நிலையங்களில் பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் மேற்கொள்ளப்படும். குறிப்பாக நடை மேம்பாலம், கூடுதல் நடைமேடைகள், பயணிகள் காத்திருப்பு அறைகள், நுழைவு வாயில்கள் சீரமைப்பு, மின்தூக்கி, நகரும் படிக்கட்டுகள், மல்டி லெவல் பார்க்கிங் வசதி, சிசிடிவி கேமரா, வைஃபை வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதி, ரயில் நிலையத்தின் வடிவமைப்பு, ஃபைவ் ஜி சேவை, ஏற்கனவே உள்ள வசதிகளை மேம்படுத்துதல் என்று நீண்டகால தேவையின் அடிப்படையில் புதிய நவீன வசதிகளுடன் இந்த ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்படும். தற்போது திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பணிகளை பார்ப்போம். இந்த ரயில் நிலையத்தில் மொத்தம் ஆறு நடைமேடைகள் உள்ளன. முதல் இரண்டு நடைமேடைகள் சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் விரைவு ரயில் செல்லவும், மூன்று மற்றும் நான்காவது நடைமேடைகள் சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் புறநகர் ரயில்கள் செல்லவும், ஐந்து மற்றும் ஆறாவது நடைமேடைகள் திருவள்ளூரிலிருந்து சென்னை சென்ட்ரல் மார்க்கமாக செல்லும் புறநகர் ரயில்கள் இயக்கவும் அமைக்கப்பட்டுள்ளன. அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தில் முதலில் இந்த ஆறாவது நடைமேடையை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன.
இந்த ரயில் நிலையத்தில் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள நடை மேம்பாலம் குறுகலாக உள்ளதால் புதிய நடை மேம்பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த மேம்பாலம் ஆறு நடைமேடைகளையும் ஒன்றிணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டு வருகிறது. லிப்ட் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு உள்ளன. முதல் நடைமேடை தொண்ணூறு சதவீதம் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று முடிந்துள்ளது. நடைமேடை உயர்த்தப்பட்டு டைல்ஸ் ஒட்டும் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. புதிய நிழற்குடைகள் மற்றும் இருக்கைகள் அமைக்கப்பட்டு விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளது. நுழைவாயிலில் பெயர் பலகை வைக்கப்பட்டு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு நுழைவாயில் சீரமைக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக திருவள்ளூர் ரயில் நிலையம் மாறி புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கப் போகிறது. இந்த பணிகள் முழுவதுமாக முடிந்தாலாவது இந்த ரயில் நிலையத்தில் விரைவு ரயில்கள் நிறுத்தப்படுமா என மக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.